சிவன் கொடுத்த வரம். யாருடைய ஜாதகம் சரியில்லையோ, யாருக்கு கிரக பலன்கள் சரியில்லையோ, யாருக்கு நல்ல நேரம் இல்லையோ, அவர்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் படியேறி வந்து காலை தரிசனம், மதிய தரிசனம், இரவு தரிசனம் பார்த்துவிட்டு, தரிசனம் செய்துவிட்டு தேர் பவனியை பார்த்தால் அவர்களுடைய ஜாதகம் நல்லதாகிவிடும். கிரக பலன்கள் அவர்களுக்காக நன்மை செய்யும். இதற்கு காரணம், ஞான பழத்திற்காக முருகப்பெருமான் இந்த பழனி மலையில் இருந்துதான் இந்த உலகத்தை சுற்றி வர ஆரம்பித்தார். எல்லா கிரகங்களையும் துணை கோள்களையும் நட்சத்திரங்களையும் இந்த உலகில் உள்ள பிரபஞ்ச சக்திகளையும் புரிந்து கொண்டு அதன் நட்போடு அவர் உலகத்தை சுற்றி வந்து இந்த பழனிமலையில் சேர்ந்தார். ஆகாய சக்தியை ஒரு உச்சமென்றே இந்த பழனிமலையை சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட இடத்தில் வந்து நேரம் சரியில்லாதவர்கள், கிரகம் சரியில்லாதவர்கள் முருகனை வணங்கினால் அவர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். இதை புரிந்து கொண்ட போகர் பெருமான் அதனால்தான் நவபாசான சிலையை இந்த பழனி மலையில் தண்டாயுதபாணியாக தன் சீடர்களோடு சேர்ந்து உருவாக்கிவிட்டு இங்கே ஜீவ சமாதி ஆகியிருக்கிறார். ஆகாய சக்தியை பெறுவதற்காகத்தான் நம் முன்னோர்களான தமிழர்கள், சித்தர்கள், இந்துக்கள் மலை கோவில்களை உருவாக்கினார்கள். இன்றைக்கு செல்போன் டவர் இருப்பதைப் போல, சாட்டலைட் ராக்கெட் விட்டிருப்பதைப் போல, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பிரபஞ்ச சக்தியை பெறுவதற்காகவே மலை கோயில்களை உருவாக்கினார்கள். அப்பேற்பட்ட இடம்தான் இந்த பழனிமலை. சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் எல்லோருக்கும் சொந்தம்.